அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்களுக்கு பண வசியம் ஏற்பட, பணம் சேர, தங்க நகை வசியம் ஏற்பட, அதாவது ஆபரண வசியம் ஏற்பட ஒரு அருமையான சூட்சமம் தைப்பூசத்தன்னைக்கு செய்ய சொல்ல போறேன். தைப்பூசம் தைப்பௌர்ணமி நன்னாள்ல இந்த சூட்சமத்தை செய்ய முடியும்னா செய்யுங்க, நல்லது நடக்கும். அது என்ன சூட்சம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அற்புதமான அறிவிப்பு. உங்கள் பிள்ளைகள் இந்த ஆண்டு 2024ஆம் வருடம் சரஸ்வதி வசியத்தை பெற்று தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க, நன்றாக படிக்க, ஞாபக சக்தி அதிகரிக்க 11 நாள் பயிற்சி பிப்ரவரி 1ஆம் தேதி வாட்ஸ்அப் மூலமாக தர இருக்கின்றேன். வாட்ஸ்அப்ல ஒரு குழு அமைத்து வாய்ஸ் மெசேஜ் மூலமாக அந்த பயிற்சி நடைபெறும். பிள்ளைகளும் இந்த வழிபாடு செய்யலாம். 11 நாட்கள் வழிபாடு சொல்லித்தரப்படும். இந்த 11 நாள்ல நாங்க சொல்லித்தர வழிபாடுகளை பிள்ளைகளும் செய்யலாம், பிள்ளைகளோட பெற்றோர்கள் அவங்களும் இதை செய்யலாம். செய்யும் பொழுது உங்கள் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. இந்த குழுவில் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் சரஸ்வதி வசி சொல் தனித்தனியாக வழங்கப்படும். விவரம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இணைப்பு விவரத்தை தருகின்றேன். 25/1/2024 மாலை 6 மணிக்கு மேல உங்க வீட்டு பீரோல இதை வைக்கணும். 6 மணிக்கு மேல இரவு 10:30 மணிக்குள்ள எப்பனாலும் வைக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல குபேர பௌர்ணமி அன்னைக்கு ஒரு அற்புதமான வழிபாடு சொல்லியிருக்கோம். அந்த வழிபாடு செய்து அந்த பணத்தை எடுத்து வைக்க சொல்லியிருக்கோம். இது கூடுதல் சூட்சமம். என்ன அப்படின்னா, உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் பெருமாள் ஆலயம் அல்லது நவகிரகம் இருக்கக்கூடிய ஆலயத்துல போய், அல்லது முருகப்பெருமான் கோவில் பக்கத்துல இருந்துச்சுன்னா அந்த கோவிலுக்கு போய் சுவாமிக்கு சாற்றிய பூக்களை கொஞ்சம் பிரசாதமா வாங்கிட்டு வரணும். கொஞ்சம் பூக்களை பிரசாதமா வாங்கிட்டு வந்து அந்த பூவை 25ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல உங்க வீட்டு பீரோல வைக்கணும். மாலை தான் வைக்கணும். நீங்க காலையிலேயே கூட பூ வாங்கிட்டு வந்துருங்க, வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வச்சிருங்க. மாலை அதை எடுத்து பீரோல வைங்க. இவ்வளவுதான். இந்த சின்ன சூட்சமத்தை செய்யுங்க. உங்களுக்கு அவ்வளவு அற்புதமான பண விஷயம் ஏற்படும், ஆபரண விஷயம் ஏற்படும். சுவாமி கோவிலுக்கு போவதற்கு நேரம் இல்லை, அல்லது கோவில்ல பூ தரல, நிறைய கூட்டம் தரல அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னா, உங்க வீட்டுல முருகர் படம் இருக்கா, அந்த முருகர் படத்துக்கு மாலை போடுங்க. எப்பயுமே முருகர் படத்துக்கு தைப்பூசத்தன்னைக்கு மாலை போட்டு சிறப்பு பூஜை பண்ணுவீங்க. அதுவும் எப்படி செய்யணும் நம்ம சேனல் ஏற்கனவே சொல்லிட்டோம். கூடுதலா ஒரு மாலை அல்லது கூடுதலா கொஞ்சம் பூ முருகன் பாதத்துல வச்சுட்டு அதை எடுத்து மாலை 6 மணிக்கு மேல பீரோல வைக்கலாம். முருகன் படம், பெருமாள் படம், அல்லது விநாயகர் படம், அல்லது சிவன் படம், எந்த சுவாமி படம் இருந்தாலும் அதுக்கு முன்பாக கொஞ்சம் வாசனை பூக்களை வச்சு பூஜையெல்லாம் முடிச்சிட்டு அந்த பூவை எடுத்து 25ஆம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேல இரவு 10 மணிக்குள்ள உங்க வீட்டு பீரோல எடுத்து வைங்க.
மறுநாள் அந்த பூவை எடுத்து அப்புறப்படுத்துங்க, ஒன்றும் தவறு கிடையாது. இது ஒரு சின்ன சூட்சமம், செய்யுங்க, வசியம் ஏற்படும். ஆபரண வசியம், பண வசியம் ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்க குடும்பத்துல முன்னோர் சாபம் இருக்கா? எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது காரியம் நிறைவடையாம காரிய தடை இருக்கா? அப்ப உங்களுக்கு முன்னோர் சாபத்தை நீக்கக்கூடிய அற்புதமான நாளான தை அமாவாசை நாள்ல நாங்க செய்யக்கூடிய இந்த பூஜைக்கு நீங்க கலந்துக்க உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம். என்ன அப்படின்னா, இறந்த முன்னோர்களை ஆத்ம சாந்தி செய்யும் அதர்வன ஆத்ம சாந்தி பூஜை தை அமாவாசை என்று எங்களது அறக்கட்டளை சார்பாக நடக்க இருக்கின்றது. மயானக்கரையில் நேரடி அனுமதி கிடையாது. உங்களுக்காக நாங்க இங்க அந்த பூஜையை செய்து அதற்குண்டான பிரசாதங்களை அனுப்பி வைப்போம். உங்களுக்கு பதிவு செய்ய விருப்பம்னா என்னுடைய whatsapp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தை அமாவாசை ஆத்ம சாந்தி பூஜை பதிவு விவரங்கள் வழங்குவார்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.